ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு எல்லாமே சிறுதானியம் வந்துட்டு கலந்தது. இதை வந்துட்டு நம்ம மாவாக இன்றைக்கி அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்ச எல்லா பயிர் வகைகளும் இதில் சேர்த்துருக்கோம். அதில் என்னென்ன சேர்த்துருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த மாவு அரைச்சிட்டு வந்ததில் தான் நான் அன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையுமே வராது. இது சாப்பிட்றதுனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உடம்புக்கு வந்து ரொம்ப சக்தியை தான் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் மாவு அரைச்சிருக்கேன். அதில் என்னென்ன நம்ம சேர்த்துருக்கோம், இந்த மாவில் வந்துட்டு நம்ம என்னென்ன செய்யலாங்கிறதையும் நான் உங்களுக்கு சிறுதானியம் சேர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுவேன். அதில் நீங்கள் பாருங்கள் என்னென்ன நான் செஞ்சுருக்கேங்கிறத உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதுக்கு நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இதை தான் மெஷர்மெண்ட் கப்பாக நான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு மூணு கப் அளவு வந்துட்டு நம்ம நார்மல் கோதுமை சே எடுத்திருக்கேன். சம்பா கோதுமை மூணு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை தனியாக எடுத்து கழுவிட்டு நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தனியாக அது இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம சிறுதானியம் என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே கப்பில் பச்சை பயிறு நான் முக்கால் கப் அளவு நான் எடுத்திருக்கேன். அதாவது அரை கிலோ அளவுக்கு வரும் கிட்டத்தட்ட. அதை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது சிறுதானியமாக கம்பு எடுத்திருக்கேன். இதுவும் முக்கால் கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கம்பு சாப்பிட்டிங்கனாக்கா உடம்பு ரொம்ப தெம்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ சத்து நிறைஞ்சது. மூணாவது தானியமாக கேழ்வரகு எடுத்திருக்கேன். கேழ்வரகுமே ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்சது, இரும்பு சத்து நிறைஞ்சது கேழ்வரகு. இப்போ நாலாவது தானியமாக நான் வந்துட்டு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இதுக்கு பேர் காராமணின்னு சொல்லுவாங்க. இதுவும் முக்கால் கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது கொள்ளு எடுத்திருக்கோம். எள்ளு ச இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை எல்லாம் கரைக்கக்கூடியது கொள்ளு, அவ்வளோ சத்து நிறைஞ்சது. அதுலேயும் நம்ம முக்கால் கப்பு போட்டாச்சு. இப்போ ஐந்தாவது தானியமாக உளுந்து எடுத்திருக்கோம். உளுந்து எலும்புகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஆறாவது தானியமாக வரகரிசி எடுத்திருக்கேன். இது வரகு சாப்பிட்டோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. சர்க்கரையெல்லாம் வந்துட்டு சர்க்கரை நோயெல்லாம் நம்ம பக்கத்துலேயே வராது. அதுவும் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி அதே அளவு முக்கால் கப்பு நம்ம எடுத்திருக்கோம். குதிரைவாலி அரிசி சாப்பிட்டோன்னாக்கா நமக்கு குதிரை பலம் வரும்னு சொல்லுவாங்க. நிறைய ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இந்த மாதிரி அரிசியில எல்லாம். இப்போது சாமை அரிசி எடுத்திருக்கோம். சாமை அரிசி சாப்பிட்டோன்னாக்கா ஆமை பலம் இருக்கும், ஆமை வயசு வாழலாம்னு சொல்லுவாங்க பழமொழி. நம்ம இப்போ அதுலேயும் முக்கால் கப்பு எடுத்திருக்கோம்.
அடுத்து திணை எடுத்திருக்கோம். திணை சாப்பிட்டோன்னாக்கா பனை அளவு நமக்கு சக்தி இருக்குமா உடம்புல. அதனால் வாரத்தில் வந்துட்டு ரெண்டு நாள் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தி சிறுதானியம் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம சிகப்பரிசி எடுத்திருக்கோம். அதே அளவு முக்கால் கப் எடுத்திருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தனித்தனியாக எதுவும் இல்லாமல் எல்லாம் ஒரு சேர நல்லா கலந்து விட்டுறலாம். சிறுதானியத்தையெல்லாம் வந்து கழுவணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே கல் மண் எல்லாம் நீக்கினது தான். இப்போது லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு கருப்பு கொண்டக்கடலையும் சேர்த்துருக்கோம் அதே அளவு. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒன் பை ஒன்னாக எல்லாம் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயில் அடிக்கும்போது காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நான் கோதுமை சம்பா கோதுமையையும் நம்ம நாட்டு நார்மல் கோதுமையும் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம காய வச்சு வச்சுருக்க கோதுமையையும் இதில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம், சேர்த்துக்க வேண்டியதுதான். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் கலந்த மாதிரி, அதாவது எல்லா சத்துக்களும் வந்துட்டு ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எல்லா பயிரும் சேர்த்த உடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம காய வச்ச கோதுமையையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு நான் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். இந்த கோதுமையையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்ச இதில் தான் நம்ம இன்றைக்கி மாவு அரைச்சிருக்கோம். அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி, வரகரிசி, திணை அரிசி, பச்சைப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, கேழ்வரகு, கம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். நான் உங்களுக்கு சத்து மாவு வந்து எப்படி அரைக்கணும்னு அதோடய வீடியோவும் நான் போடுறேன், பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நல்ல நல்ல வீடியோஸ் வரும், பாருங்கள். நல்லா சத்து நிறைஞ்சது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வீடியோஸ் மட்டும்தான் நான் போடுவேன். ஒரு சில பேருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காகவும் இதை போட்டிருக்கேன், பாருங்கள். நான் இதில் ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ இன்றைக்கி போட்டிருந்தேன். சப்பாத்தி இதில் சப்பாத்தி செஞ்சது போட்டிருந்தேன். அதில் ஒரு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் நான் எடிட் பண்ணி சீக்கிரமாக இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன், பாருங்கள். வீடியோ வந்திருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்தது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு ஒரு நல்ல பெரிய வாளியில் எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பத்து கிலோ கொள்ளக்கூடிய வாளி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது. அதில் மிஷினில் போய்ட்டு இன்றைக்கி அவங்க அரைச்சிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்காரவங்க.
பாருங்கள், மாவு நல்லா நைஸாக சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போதும் ரெகுலராக அரைக்கிற கடையில் தான் அரைச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம கொடுத்த தானியம் எல்லாமே வந்துட்டு ஆறரை கிலோ இருந்திருக்கு. மாவு வந்து எட்டரை கிலோ கிட்டத்தட்ட இருந்திருக்கு. இதை இப்போ நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரூமில் தான் நான் காய வைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பேப்பரை போட்டு விட்டு மண் படாமல் பிள்ளைங்கள எதுவும் ரூமில் விட்டுறாமல் நல்லா க்ளீனாக காய வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிக்க வேண்டியதான். இவ்வளோ மாவு அரைச்சிருக்கேனே பூச்சி எதுவும் பிடிக்குமா என்னான்னு கேட்காதீங்க. நான் இதுக்கு ஒரு டிப்ஸு வச்சுருக்கேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ். என்னன்னாக்கா நொச்சி இலைன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து குழந்தைகளெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சளிக்கு வந்து கொடுப்பாங்க. எனக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க சின்ன வயசில், என் தம்பிங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சளியை வந்து போக்கக்கூடியது. ஆனால் ரொம்ப காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த இலையை நொச்சி இலைன்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதனால் நிழல் காய்ச்சலில் போட்டுறணும், வெயிலில் போடாமல் நிழல் காய்ச்சலில் ஒரு ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா காஞ்சிரும். அதை எடுத்துகிட்டு இந்த மாவில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு கப் மாவு, அது மேலே கொஞ்சம் இலை, அப்புறம் ஒரு ரெண்டு கப் மாவு கொஞ்சம் இலை போட்டு நம்ம உள்ளரி அப்படியே கொஞ்சம் இலையை கூட உள்ளால வச்சு விட்டோம்னாக்கா பூச்சியே பிடிக்காது. அந்த அப்படி ஒரு வாசம் இருக்கும் அந்த இலை, அந்த வாசத்துக்கு பூச்சியே வராது, வண்டு பூச்சி எதுவுமே வராது. அப்படியே மாவு நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பயிறு, பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக வாங்கிட்டீங்கனாலும் அதுலேயும் இது மாதிரி இந்த இலையை போட்டு வச்சிட்டிங்கனாக்கா பூச்சியே வரவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ மாவு பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே வாளியில் திரும்ப எடுத்து நம்ம மாவை வச்சாச்சு. நான் இன்னும் வேறு டப்பாவில் கொட்டி வைக்கணும், அதுக்காக நான் இன்னும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் நான் அப்படியே இதிலே வச்சுருக்கேன், அந்த இலையை போட்டு வைக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் அது மாதிரி இது மாதிரி அதிகமாக அரைச்சிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் அந்த இலையை போட்டு வச்சிட்டிங்கனாக்கா அந்த இலைனால நமக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த இலை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ அதில் தான் நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். பாருங்கள், சப்பாத்தி அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. கலர் வந்து கொஞ்சம் அழுக்கு கலரில் தான் இருக்கும். அதுக்காக அழுக்கு கலருன்ட்டெல்லாம் சாப்பிடாம இருக்காதிங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பாருங்கள், சப்பாத்தியும் நல்லா சூப்பராக வரும். பூரி செய்யலாம். இன்னும் நான் உங்களுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத நான் போடுறேன், வீடியோ போடுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.